வணக்கம். குறள் 63, அதிகாரம் மக்கட்பேறு. தம்பொருள் என்ப தம்மக்கள் அவர் பொருள் தம் தம் வினையான் வரும். பொருள். இந்த பொருளை ஒரு குட்டி உதாரணம் வச்சு விளக்கவா? ஒரு கோவிலுக்கு ஒரு தந்தையும் அவருடைய மகன், இந்த ரெண்டு பேர் கோவிலுக்கு போறாங்க. அந்த கோவில்ல பிரசாதத்தை தொன்னையில வாங்கி சாப்பிடுறாங்க. அப்படி சாப்பிட்ட அந்த தந்தை, அந்த அப்பா என்ன பண்றாரு? சாப்பிட்ட உடனே தொன்னைய கீழே போடுறாரு. அந்த குழந்தை என்ன செய்யும்? கீழே தானே போடும். ஆகவே இந்த திருக்குறள் என்ன சொல்றாங்கன்னா, தன்னுடைய வினைக்கேற்ப தான் தன்னுடைய குழந்தைகளும் வருவாங்க. நான் என்ன செய்யறனோ அதுதான் என் குழந்தையும் செய்யும். அதற்கு பலனாதான் அந்த குழந்தையும் பிறக்கும். ஆகவே உங்களது பிள்ளைகள் எப்படி இருக்கணும்னு முடிவு பண்ணது நீங்க தான். நீங்க பண்ண செயல்களால தான் உங்க குழந்தை பிறந்துச்சு. சரி, பிறந்துட்டாங்க. அந்த குழந்தை எப்படி வளரணும்? உங்களை பார்த்து தானே வளருவாங்க. ஆகவே நீங்க நல்லவர்களாகவும் நல்ல செயல்கள் செஞ்சீங்கன்னா, அந்த அப்பா அந்த தொன்னையை எடுத்துட்டு போயிட்டு குப்பை தொட்டில போட்டிருந்தாருன்னா குழந்தையும் குப்பை தொட்டில தானே போட்டிருக்கும். ஆகவே நீங்க நல்லவர்களாகவும் நீங்க நல்ல செயல்களை செய்தால் உங்களுடைய குழந்தைகளும் நல்லவர்களாக வளருவார்கள். உங்களது பிள்ளைகளுடன் தினமும் 10 நிமிடம் உரையாடுங்கள். நன்றி, வணக்கம்.